Hi friends, welcome to Ami and Bommi Kitchens. இன்றைக்கி வந்து ஹோட்டல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு நிறைய ஹோட்டல்ஸில் வந்துட்டு சாப்பிட்டு இருப்போம். ஆனால் ஒரு சில ஹோட்டலில் பார்த்திங்கன்னா சாம்பாருடைய டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. அதை நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரை பண்ணுவோம். ஆனால் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஹோட்டல் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் சூப்பரான சாம்பார் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் இப்போ சொல்லித்தர இந்த ஸ்டெப்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். வாங்க செய்ய போகலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து துவரம்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் போல் சால்ட்டும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியாச்சு. இது வந்துட்டு அப்படியே நம்ம தண்ணி விட்டு குக்கரில் வந்துட்டு ஒரு நாலு விசில் போல் போட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருப்பு வந்து இந்த பதத்துக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம ஒரு மத்துட்டு இந்த நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கிற வேண்டியதான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் செய்கிறது. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. அடுத்து ரெண்டு தக்காளியை வந்துட்டு நான் இப்படி நறுக்கி மிக்சர் ஜாரில் போட்டுடுறேன். இது கூடவே வந்துட்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். மூணு வரமிளகாய், காஷ்மீரி மிளகாய் ஒரு பெரிய மிளகாய் ஒன்று, கொஞ்சம் போல் மல்லி, கொஞ்சம் சீரகம், ஒரு ஆறு பல்லு பூண்டு. இது எல்லாத்தையுமே சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இதுதான் அந்த சீக்ரெட் மசாலா, ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது போட்டால் தான் உங்களுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வரமிளகாய் வந்துட்டு ஒரு நாலு வரமிளகாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் போல் சீரகமும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, இதையும் வந்துட்டு சேர்த்துக்க போறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரணும். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். நம்ம பேஸ்ட் வந்து கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க, நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு அரைங்க. இல்லைன்னா அந்த மல்லியினுடைய அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாயில் படும் பொழுது கசப்பு தன்மை ஏற்படுத்தும். அதனால தான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட அந்த பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி கொடுங்க.
இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா வாசனை உங்களுக்கு கம கமன்னு அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இது கூட வந்துட்டு தனி மிளகாய் தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை வந்துட்டு ஏற்றவோ இல்லாட்ட குறைக்கவோ செஞ்சுக்கலாம், சரிங்களா? இது கூடவே பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு பருப்பு வந்து கடைஞ்சி ரெடியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பருப்பு கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து புளி கரைசல் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இது கூடவே ஒரு துண்டு வெல்லம் போடணும். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். புளிப்பு தன்மை உங்களுக்கு அதிகமாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாதி லெமன் அளவு கூட எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் சாம்பார் அதிகமாக வச்சதால நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிட்டேன். இந்த கொதி வந்ததும் இந்த சாம்பாருக்கு மேலே சாம்பார் பொடியை மட்டும் லேசாக தூவி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். ஹோட்டலில் தான்ப்பா நல்லாயிருக்கும், சாம்பார் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா கூட இட்லி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு மறக்காமல் கண்டிப்பாக நீங்கள் இந்த சாம்பார் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வேலை அதிகமாக தான் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இந்த டேஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக திருப்பியும் திருப்பியும் இட்லிக்கு இந்த சாம்பார் தான் நீங்கள் வந்துட்டு கொடுப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உண்மையிலேயே நீங்களே அசந்து போவீங்கன்னா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்டைலில் நம்ம வீட்டில் செஞ்ச இந்த ஹோட்டல் சாம்பார் எப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த மெத்தடை தான் நிறைய ஹோட்டல்ஸில் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த டேஸ்ட்டில் தான் நம்ம இன்னைக்கு செஞ்சுருக்கோம். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமான உடலோட நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுள் காலம் வாழணும்னு என்னுடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். சூப்பரான கமகமக்கும் ஹோட்டல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மறக்காம நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எங்க வீட்டில் சூப்பரான கமகமக்கும் ஹோட்டல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பா மறக்காம ட்ரை பண்ணுங்க. நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன்.
இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.